ஆ சாப்பிட்டு வாங்க சாப்பிட்டு வாங்க
என்ன? ஆ? அப்படி என்ன செஞ்சு வச்சிருக்கிற
இன்னைக்கு என்ன செய்ய போற தோசை தான் சுடணும் ஆ.
ஆ வேற என்ன விதவிதமா எதுவும் செய்ய மாட்டேன்
ஆ என்னால் முடிஞ்சது தானே செஞ்சு போட முடியும்
இந்த காஞ்சி போன தோசையை நான் வந்து திங்கணும் ஆ?
ஆ. பின்ன என்னதான் செய்யணுங்கிறீங்க காலையில் எழுந்திரிச்சு
ஆ? ஏதோ விதவிதமா ஏதாவது செஞ்சா வந்து சாப்பிடலாம்
என்னால் எல்லாம் முடியாது இப்போ சாப்பிட முடியுமா முடியாதா ஓ ஓ உன்னை அந்த காஞ்சி போன தோசை திங்க முடியாதுன்னு சொல்கிறீங்க காலையில் பையன் என்ன சொல்லியிருக்கிறான் ஏதாவது வயிற்றுக்கு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கானுல்ல நீங்கள் சாப்பிடல நான் இன்னைக்கு பாருங்க அவனை கூப்பிட்டு உங்களுக்கு சொல்ல பாருங்க.
ஆ எனக்கு வேண்டாமோ ஆ ஆ. ஆ ஆமா.
உங்கள் அப்பா சாப்பிட மாட்டேங்குதுடா, சாப்பிட வர மாட்டேங்குதுன்னு சொல்ல பாரு.
நீ வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்ட. ஆ ஒன்று அவங்கள்ட்ட கோத்து விட்டுற வேண்டியது, அப்புறம் அவன் என்னை பேச வேண்டியது. இதே பொழப்பா வச்சிருக்கிறியா?
அப்ப அவன் சொன்னது நீ கேட்க வேண்டியதுதானே?
ஆ?
ம்
சரி சரி போ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
அப்புறம்
லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் இங்க வா.
எதுக்கு இந்த கூப்பாடு போடுறீங்க? ஆமா இங்க அவன் ரூம்ல உங்களுக்கு என்ன வேலை?
அவன் எங்க?
அவனா? அவன் கோழிக்கெல்லாம் தீவனம் வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு இருப்பான்.
அப்படியா?
ஆ.
ஆமா இது என்ன ரூம் இது எங்க பாரு இது டேபிளை பாரு. டேபிள் பூரா எல்லாம் பரப்பி வச்சுட்டு ஆ, சண்டை கடையால வச்சிருக்கிறான். அங்க பாரு லேப்டாப் பேக்கு அங்க அவனே அப்படி வச்சிருக்கிறான். பெட்ஷீட் போத்தி படுத்தார்ல அதையும் வந்து நான் மடிச்சு வச்சிருக்கோம்ல.
ஆமா.
இது என்ன ரூமா இது எல்லாம்?
சரி
ரூமை பாரு எப்படி இருக்குது. ரூமுன்னா சுத்தபத்தமா வச்சிருக்க வேண்டாமா?
ஐயோ அவன் ரூம் அவன் எப்படியோ வச்சுட்டு போறான், உங்களுக்கு என்ன?
ஆ?
ஆ.
என்னை பேசுறானல்ல ஆ? அதுல லொட்டு ஃபேனை போடுறோம் சூரிய லைட்டை போடுறோம் அதுல லொட்டை இதுல லொட்டை ஆ?
ஆ ஆமா.
அப்படின்னு என்னை பேசுறானல்ல அப்ப நான் பேசுறேன்ல பதிலுக்கு.
ஓ நீங்க அவன் அவன் சொல்றதுனால நீங்க அவனுக்கு பதிலுக்கு நீங்க பேசுறீங்க சரி சரி இருங்க அவனை கூப்பிட்டு விடுறேன் நீங்க அவன்கிட்டயே சொல்லிடுங்க.
ஆமா ஐயோ, அவனை கூப்பிட்டுட்டு நீ முதல்ல நீ கிளம்பு போ. ஆ? அவன் வந்து முதல்ல கடவுளை என்னை பேசுறா முதல்ல கிளம்பு போ
நான் தெரியாது நான் கூப்பிட போறேன் சாமி இந்த கோழிக்கெல்லாம் தீவனம் வச்சுட்டியா எல்லாம் பண்ணிச்சிட்டியா
ஏம்மா அதெல்லாம் வச்சு தண்ணியும் வச்சாச்சு ஒரு எல்லாம் ஒரு எப்படியோ ஒரு வேலை வந்து முடிஞ்சுது ஆ.
ஆ முடிச்சிட்டியா சரி உங்க அப்பா காலையில சாப்பிட சாப்பிட மாட்டேங்குதுடா
கம்முன்னு நம்ம இப்ப சா காலையில சாப்பாடு போட சொல்லிட்டு போட மாட்டேங்கிறா ஆ?
காலையில் சாப்பாடு போடு.
ஆ காலையில வந்து சாப்பாடு போ கேட்டாச்சு போட மாட்டேங்கிறா.
டேய் உங்க அப்பா உங்க ரூம்ல
கம்முன்னு இரு.
ரூம்லையா? ஏன் ரூம்லையா?
ஆ ஆ உ-
ஏன் ரூமுக்கு எதுக்கு போனேன்?
ஏ ஸ்க்ரூ டிரைவரு வண்டியில் ஸ்க்ரூ, அதாவது திருப்பூருக்கு ஸ்க்ரூ டிரைவர் பார்க்க பார்க்கறதுக்கு எடுத்துட்டு போனேன் கம்முன்னு.
அதெல்லாம் இல்லடா.
ஈ, அது ஸ்க்ரூ எதோ இருந்தா நான் கூப்பிட்டு நான் டைட் பண்ண போறேன்.
ஆ?
ம், ஏய் அது இல்லடா
வேற
கம்முன்னு இருக்கிறது எனக்கு பசிக்குது ம், நட ச- சாப்பாடு போடு நட ஆ?
சோ.
என்னமோ உள்குத்து இருக்குது என்னன்னு தெரியல எதையோ சமாளிக்கிறாங்க என்னன்னு பாத்திரலாம் இருங்க.